இனிய வணக்கங்கள். குழந்தையை அரவணைத்தபடி மலும் மனித எலும்பு கூடு செம்மணியில் மீட்பு, பதை பதைக்க வைத்த சம்பவம். செம்மணி பகுதியில் அண்மை காலமாக இரண்டாம் கட்ட அகழ்வு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இரண்டாம் கட்ட அகழ்வில் இருபத்தி ஐந்தாம் நாள் நேற்று அந்த அகழ்வு நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த அகழ்வின் போது செம்மணி செம்மணியில் இனங்காணப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளை மீட்கும் பணிகள் நடைபெற்று கொண்டிருந்தது. அதாவது மீட்கும் பணிகளின் போது ஒரு ஒரு பெரிய எலும்புக்கூட்டை பெரும்புக்கூட்டுக்கு அருகில் ஒரு சிறிய எலும்புக்கூடு இருந்ததாகவும் குழந்தையை அரவணை அரவணைத்தபடி அந்த தாய் இருந்ததாக இருக்கலாம் என்று சொல்லி செம்மணி புதைக்குழியில் அகழ்வின் போது பதை பதைக்கும் மர்மங்கள் அங்கு இடம்பெறுவதாக தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், பாம்பு கடிக்கு இலக்கான இளைஞன் உயிரிழப்பு, இசை நிகழ்வுக்கு சென்ற சென்ற போது பாம்பு கடித்தது, அதை அவர் பொருட்படுத்தாது இசை நிகழ்வை கண்டு களித்துவிட்டு வீடு திரும்பிய போது அது விஷம் தலைக்கு ஏறி அவர் இறந்து கிடந்து இறந்து கிடந்ததாகவும் ஒரு தகவல். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், லலித் குகன் காணாமல் போனோர், அதாவது கடந்த கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காணாமல் போன இரண்டு மனித உரிமை ஆர்வலர்கள் லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தம் தொடர்பான ஒரு பதிவு ஒன்று இருக்கிறது. இது சம்பந்தமாக யாழ்ப்பாணத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு ஆட்கொணர்வு மனு கொண்டு வந்தது. இதன்போது கோத்தபாய ராஜபக்ச இதற்கு விளக்கம் அளிப்பதற்கு யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் தனக்கு பாதுகாப்பில்லை என்று மேல்நீதி மேல் நீதிமன்றத்தில் ஒரு மனு ஒன்றை சமர்ப்பித்திருக்கின்றார். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும் நாங்கள் பார்க்க போகின்றோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் விரிவான காணொலிக்கு செல்வோம். குழந்தையை அரவணைத்தபடி மனித எலும்புக்கூடு மீட்பு, செம்மணி அகழ்வில் பதை பதைக்கும் மர்மங்கள். இந்த செம்மணி அகழ்வில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் போது இருபத்தி ஐந்தாம் நாள் நேற்று ஒரு பதை பதைக்கும், அதாவது மனித நெஞ்சங்களை இதயங்களை நெருடும் சம்பவம் ஒன்று காணப்பட்டது. இதற்கு முன்னரும் ஒரு குழந்தையும் தாயும் போன்ற ஒரு எலும்புக்கூடு மீட்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இது இரண்டாவது சம்பவமாக காணப்படுகின்றது. ஒரு பெரிய எலும்புக்கூட்டுக்கு அருகில் சிறிய ஒரு எலும்புக்கூடு காணப்படுவதாக கூறப்படுகின்றது. செம்மணி புதைக்குழியில் குழந்தை ஒன்றை அரவணைத்தபடி பெரிய எலும்பு தொகுதியுடன் சிறிய எலும்பு தொகுதி ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டு முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டது.
செம்மணி மனிதப்புதை அகழ்வின் இரண்டாம் கட்டத்தின் இருபத்தி ஐந்தாம் நாள் அகழ்வு யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா மேற்பார்வையில் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. நேற்றைய அகழ்வு பணி தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா, நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட போது பெரிய மனித எலும்பு தொகுதியுடன் சிறிய குழந்தையின் மனித எலும்பு தொகுதி அடையாளம் காணப்பட்டதாகவும், பெரிய மனித எலும்பு தொகுதியுடன் சிறிய எலும்பு தொகுதியானது அரவணைக்கப்பட்ட நிலையில் குறித்த எலும்பு தொகுதிகள் காணப்பட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் குறித்த எலும்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டதுடன் நேற்று காலை முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டது என்று சொல்லி கருத்து தெரிவிக்கின்றார். அதாவது இந்த இந்த குழந்தையும் தாயும் யாராக இருக்கலாம், அதாவது செம்மணி செம்மணியை சுற்றியுள்ள நாவல்குழி, அரியாலை போன்ற பகுதிகளை சேர்ந்த பல குடும்பங்கள் அந்த காலப்பகுதியில் காணாமல் போனார்கள். சுற்றி வளைப்பின் போது காணாமல் போனார்கள். வீதியால் போன குடும்பங்கள் காணாமல் போனார்கள். இவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு மிகவும் கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டு இரவு இரவு பன்னிரண்டு மணி வரை இரவு பன்னி இரவு இரவு எட்டு மணியிலிருந்து அதிகாலை வரை சித்திரவதை செய்யப்பட்டு அவர்கள் குறை உயிருடன் அல்லது நிறை அவர் அவர்கள் கொலை செய்யப்பட்டு அல்லது குற்றுயிரோடு புதைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இவ்வாறான சம்பவங்களின் போது தாயும் மகளும் எங்கிருந்து எவ்வாறு அகப்பட்டார்கள் என்பது இனி இனி வருகின்ற விசாரணைகளில் தான் தெரிய வரும். பாம்பு கடிக்கு இலக்கான இளைஞன் உயிரிழப்பு. இசை அதாவது அருகிலுள்ள கோயில் ஒன்றுக்கு இசை நிகழ்வுக்கு சென்ற போது விபரீதம் ஏற்பட்டது. இன்று இரவுகளில் அநேகமாக இரவுகளில் புடியன் பாம்புகள் தான் அநேகமாக இரவுகளில் திரிகின்றது. இரவுகளில் அந்த புடியன் பாம்புகள் மூன்று வகை பாம்புகள் இருக்கின்றது. கண்ணாடி விரியன், சாதாரண புடியன், க கண்டன் கருவலிலை என்று சொல்லி எல்லாம் புடியன் பாம்புகள் இருக்கின்றது. இந்த பாம்புகளில் சில பாம்புகள் கடித்தால் அதாவது வலிப்பு தெரியாது, சும்மா ஒரு எறும்பு கடித்த மாதிரி இருக்கும். ஆகவே இந்த இளைஞன் அந்த பாம்பு கடிக்கு நிகழ்ச்சிக்கு சென்ற போது பாம்புகள் கடிக்க கடி கடியுண்டிருக்கின்றார். அந்த பாம்பு கடித்ததுக்கு உடனடியாக அவர் எந்தவித பரிகாரமும் செய்யவில்லை. அவர் ஏனோ தானோ என்று இருந்துவிட்டார். அவர் அதை அசமந்த போக்கில் இருந்து நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு அதிகாலை திரும்பி வருகின்ற போது இடையில் மயக்கமடைந்து விழுந்திருக்கின்றார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இது சம்பந்தமான ஒரு விளக்கத்தை பார்ப்போம். புத்தூரில் பாம்பு கடிக்கு இலக்கான இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இதில் புத்தூர் பகுதி புத்தூர் மேற்கை சேர்ந்த செல்வ சந்திரன் செல்வச்சந்திரன் மிரோஜன் வயது இருபத்தேழு என்ற இளைஞரே உயிரிழந்தவராவார். இளைஞன் நேற்று முன்தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அயலூரில் உள்ள ஆலயத்தில் இசை நிகழ்வை பார்வையிடச் சென்றுள்ளார். இசை நிகழ்வுக்கு சென்ற மகன் திரும்பி வராத காரணத்தால் தாயார் நேற்று காலை ஐந்து மணியளவில் அந்த இசை நிகழ்வு நடந்த இடத்தை தேடிச் சென்ற போது குறித்த இளைஞன் வீட்டு ஒழுங்கைக்குள் அசைவற்று காணப்பட்டார். உடனே புத்தூர் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். பின்னர் உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ் போதானா மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நவசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். பாம்பு தீண்டியதால் மரணம் சம்பவித்ததாக உடற்கூற்று பரிசோதனையில் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே நீங்கள் பாம்பு தீண்டியால் அதை அசம்பந்தமாக எடுத்துக்கொள்ளாமல் அது ஒரு மிக அருகில் உடனே அதனை அந்த இசை நிகழ்ச்சியை அவர் ரத்து செய்துவிட்டு அல்லது இடைநிறுத்திவிட்டு அவர் மருத்துவமனைக்கு சென்றிருந்தால் அந்த பெருமதியான உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும். எனவே உங்களுடைய உயிர்களை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும். பாம்பு கடிக்கு இலக்கானால் உடனே தாமதிக்காமல் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது பொதுவாக எல்லோராலும் பேசப்படுகின்ற ஒரு கருத்தாக இருக்கின்றது. அடுத்தது லலித் குகன். கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு லலித் குகன் யாழ் மாவட்டத்திற்கு வருகின்ற போது கடத்தப்பட்டு காணாமல் போயிருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக அந்த கால பகுதியில் கோத்தபா அந்த பாத பகுதியில் பாதுகாப்பு செயலாளராக இருந்த போது கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டு யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஒரு வழக்கொன்று பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் அந்த கால பகுதியிலிருந்து இன்று வரை கோத்தபாய ராஜபக்ச தனக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி வாதிட்டு வருகின்றார். இது சம்பந்தமாக கோத்தபாய ராஜபக்ச மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கின்றார். இது சம்பந்தமான விரிவான விளக்கத்தை பார்ப்போம். லலித் குகன் காணாமல் போனோரின் வழக்கு யாழ் நீதிமன்றத்தில் முன்னிலையாக மறுப்பு தெரிவித்த கோத்தபாய கொழும்பு நீதிமன்றத்தில் சாட்சியளிக்க தயார் என்று சொல்லியிருக்கின்றார். லலித் குகன் காணாமல் போனோர் வழக்கில் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் சாட்சியளிக்க சாட்சியம் அளிக்க மறு மறுப்பு தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச கொழும்பு நீதிமன்றத்தில் சாட்சியளிக்க தயார் என்று அறிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காணாமலாக்கப்பட்ட இரண்டு மனித உரிமை ஆர்வலர்களான லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் தொடர்பாக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட ஆட்கொணர்வு மனு தொடர்பாக வழக்கில் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச நேற்று உயர்நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பான மேன்முறையீட்டு மனு நேற்று உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது கோத்தபாய ராஜபக்ச சார்பில் ஆஜரான சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். எவ்வாறாயினும் தற்போதுள்ள பாதுகாப்பு காரணங்களுக்காக தனது கட்சிக்காரர் யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் சாட்சியமளிக்க ப சாட்சியமளிப்பதற்கு பதிலாக கொழும்பு நீதிமன்றில் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி நேற்று நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார். இதன்போது மூவரடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வு இந்த கோரிக்கையை இன்றிலிருந்து அதாவது அதாவது நேற்று ஒரு வாரத்திற்குள் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து பொருத்தமான உத்தரவுகளை பெற நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வாக்கு அறிவுறுத்தியிருந்தது. மனுதாரர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நுவான் போபகேவும் அந்த கோரிக்கையை தமது இண கோரிக்கைக்கு தமது இணக்கத்தை தெரிவித்திருந்தார். அதன்படி மேன்முறையீட்டு மனு விசாரணையை நிறைவு செய்வதற்கு நீதியரசர் குழாம் தீர்மானித்தது. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒன்பதாம் தேதி லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பாக அவர்களது உறவினர்களால் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் ஆட்கொண ஆட்கொணர்வு மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு இந்த வழக்கு தொடர்பாக சாட்சியமளிக்க நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு சம்பவம் இடம்பெற்ற காலப்பகுதியில் பாதுகாப்பு செயலாளராக பதவி வகித்த கோத்தபாய ராஜபக்சவுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அறிவித்தல் அனுப்பப்பட்டது. எனினும் பாதுகாப்பு காரணங்களுக்காக சாட்சியமளிக்க யாழ்ப்பாணம் நீதிமன்றத்துக்கு செல்ல முடியாது என்று கூறி குறித்த அறிவித்தலில் அறிவித்தல் அனுப்பும் முடிவுக்கு எதிராக கோத்தபாய ராஜபக்ச மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். குறித்த மனுவை விசாரித்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் சாட்சியமளிக்க கோத்தபாய ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட அறிவித்தலை ரத்து செய்திருந்தது. இந்த நிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் குறித்த தீர்ப்பு ரத்து செய்ய கோரி காணாமல் போனவரின் உறவினர்கள் உயர்நீதிமன்றத்தில் மேன்முறையீட்டை தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முதியோருக்கான கொடுப்பனவு நேற்று முதல் பெற்றுக்கொள்ளலாம். முதியோருக்கான ஜூலை மாதத்துக்கான நிவாரண கொடுப்பனவுகள் இன்று நேற்று முதல் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலன்புரிகள் நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது தெரிவித்திருந்தது. ஆறு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி எட்டு பயனாளிகளுக்கு ரூபா மூவாயிரத்தி நாலு மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டதுடன் குறித்த நிவாரணத் தொகை பயனாளிகளின் அஸ்வெசும வங்கிக் கணக்குக்கு வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதியோர் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளும் பயனாளிகள் அவர்களின் அஸ்வெசும வங்கிக் கணக்கிலிருந்து தங்களின் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அஸ்வெசும நலன்புரிகள் சபை தெரிவித்திருந்தது.